வணக்கம், welcome to Guru Santhi Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு வெள்ளை உளுந்து பயன்படுத்தி ஹெல்த்தியான ஒரு இட்லி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டம்ளரில் ஃபுல்லாக பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி அதே டம்ளரில் வெள்ளை உளுந்து எடுத்துக்கோங்க, ஒரு டம்ளர் அளவுக்கு. இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கால் ஸ்பூனை விட கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். அவ்வளவுதாங்க, இந்த 3 பொருள் தான் சூப்பரான இட்லி கிடச்சிரும் நமக்கு. இப்போ இது நல்லா ஒரு 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி விட்டு ஊற விட்டுக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்த்து சேர்த்து ஊற வைக்க வேண்டாங்க. அதுக்கப்புறம் ஊறின பிறகு வேஸ்ட்டாக கீழே கொட்டுற மாதிரி ஆகிடும். அதனால் அளவாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இது அப்படியே ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் நல்லா ஊறட்டும். எப்போவுமே உங்களுக்கு அரிசி பருப்பெல்லாம் இட்லிக்கு நல்லா ஊறினா தான் இட்லி நல்லா உங்களுக்கு சாஃப்டாக கிடைக்கும். பாருங்கள், இப்போ எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அப்படியே மொத்தமாக போட்டு நம்ம கிரைண்டர்லேயும் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இல்லைன்னா மிக்சியில் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அரைச்சிக்கோங்க. ஏன்னா பருப்பு உங்களுக்கு சீக்கிரமாக அரைப்பட்டுரும், உளுந்து அரைக்க நேரமாகும். அதுக்கப்புறம் உளுந்து உங்களுக்கு சின்ன சின்னதாக குருணை குருணையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாகவே போட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாதி போட்டு அரைச்சிக்கலாங்க. இப்போ இதில் அந்த ஊற வச்ச தண்ணியவே சேர்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நான் கெட்டியாக அரைச்சிட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை அப்படியே வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நான் மீதி இருக்கிற உளுந்து பருப்பையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாவு ரொம்ப கம்மியாக கொஞ்சமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதுலேயே பார்த்தீங்கன்னா 10-11 இட்லி வந்துருச்சுங்க. இப்போ நான் மொத்தமாக அரைச்சி எடுத்துட்டேன். பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குதுன்னு தெரியும் உங்களுக்கு. கொஞ்சம் தண்ணியாக போயிடுச்சுன்னா உங்களுக்கு இட்லி அந்த அளவுக்கு சாஃப்டாக வராது. தோசைக்கு தான் அது கரெக்டாக இருக்கும் அது. இப்போ இந்த மாவுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு சேர்த்து விட்டுட்டு நல்லா கரைச்சி கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இது அப்படியே இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. குறைஞ்சது ஒரு 6 மணி நேரமாச்சும் ஆகும் இது நல்லா புளிச்சு வர்றதுக்கு. நீங்கள் சரியாக புளிக்காமல் எடுத்துட்டிங்கன்னா இட்லி கண்டிப்பாக கல்லாக தான் கிடைக்கும், நமக்கு சாஃப்டாக வராது. எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணி நேரத்தையே தாண்டிடுச்சு. மாவு பாருங்கள், நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் இட்லி நல்லாயிருக்கும் நமக்கு. இந்த மாவுலாம் அதிகமாக அரைச்சி வச்சு மறுநாள் செய்தீங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்க மாட்டேங்குதுங்க. அதனால் அன்னன்னைக்கு தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பாத்திரத்தில் இட்லி தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சுருக்கிறேன். இட்லி தட்டுலையும் எண்ணெய் பூசி ரெடியாக வச்சுருக்கிறேன். இப்போ இதில் நம்ம மாவு எடுத்து ஊற்றிடலாம்.
இது பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு வெறும் ஒரு தட்டு இட்லி வேணும்னா கூட நம்ம அன்னைக்கே செய்துக்கலாங்க. இதை கொஞ்சமாக பருப்பும் உளுந்தும் ஊற போட்டிங்கன்னா அந்த ஒரு தட்டு இட்லி கூட நம்ம செய்துக்கலாம். ஒரே நாள்லேயே காலையிலேயே ஊற போட்டு புளிக்க வச்சு அன்றைக்கி நைட்டே கூட நம்ம இட்லி செய்துக்கலாம். இப்போ மூடிடுங்க. நம்ம எப்போது நார்மலாக இட்லி செய்கிற மாதிரி தாங்க ஒரு 8 நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. இந்த பாசிப்பருப்புக்கு கலர்லாம் ரொம்ப சேஞ்ச் ஆகலைங்க. இதே மாதிரி லைட்டாக கொஞ்சம் கலர் அந்த பளிச்சுன்னு வெள்ளையாக இல்லை, அவ்வளோதான். மற்றபடி சூப்பராக நல்லா சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இது பருப்புன்றதுனால கொஞ்சம் நல்லா வேக விட்டுறணும். சூப்பரான பாசிப்பருப்பு இட்லி அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்ல ஹெல்த்தியான இட்லியும் கூட. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ட்ரை ஆகவே இல்லைங்க. அந்த டே ஃபுல்லாகவே நல்லா சாஃப்டாகவே இருந்துச்சு. நல்லாவே ருசியாக இருந்துச்சுங்க இட்லி சாப்பிட்றதுக்கு. நல்லா ஒரு கார சட்னியோடு இதை சாப்பிடும்போது பிரமாதமாக இருக்கும். எந்த பொருளுமே பார்த்திங்கன்னா சூடாக சாப்பிட்டிங்கன்னா அதனுடைய சுவையே தனி தான். அதனால் நல்லா சூடாக ஒரு கார சட்னியோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். பிரமாதமான பாசிப்பருப்பு இட்லி சூப்பராக இருக்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கு. இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.